Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஏப்ரல் 1 செவ்வாய்க்கிழமை காலையில் 4 மணிக்கு இன்றைக்கி நாள் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சுங்க. இப்போ வந்து கரெக்டாக 4:10 ஆகுது. 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கை கால் முகம்லாம் கழுவிட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கு, அதாவது நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்படி ஏற்றலாம் அப்படின்னு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அந்த விளக்கு தான் இன்னிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பாருங்கள், நிலவாசல் கதவு கூட திறக்கல. எழுந்துட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கை கால்லாம் கழுவிட்டு பூஜை அறையில் வந்து எல்லாமே அப்படியே இருக்குது. பூஜை அறையில் எதுவுமே தொடலைங்க. நேற்று பண்ண பூஜை அப்படியே இருக்குது. இப்போ வந்து 5 முக தீபம், பஞ்ச தீபம் ஏற்றிக்க போகிறாங்க. ஏன்னா பஞ்சபூதங்கள் நம்ம வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றுறதே வந்து பஞ்சபூதங்களுக்காக தான் ஏற்றுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு அகல் விளக்கும் ஏற்றிக்கலாம், பிரச்சனை கிடையாது. இல்லை அகல் விளக்கு இல்லை காமாட்சி அம்மன் தான் விளக்கு ஏற்றலான்னாலும் ஏற்றிக்கலாங்க. நான் வந்து இந்த 5 முக விளக்கு தான் ஏற்றிக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஓரையில் செவ்வாய் தீப வழிபாடு செஞ்சுப்பேன் நான். ஸோ அதனால் அகல் தீபமாக ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிர வச்சுட்டு நிலவாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டு குளிச்சுட்டு 6 to 7 செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்க போகிறேன். ஸோ அதனால் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேங்க. நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா 5 முக விளக்கு, மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுட்டு 5 திரி போட்டு 5 தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதோட ஒரு கிளாஸில் தண்ணி, அதை பஞ்ச பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம், இல்லை ஸ்டீலில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இந்த தீபம் ஏற்றும் போது இந்த பிரபஞ்சத்துக்கு முதல்ல நம்ம நன்றி சொல்லணுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், நற்பவி, நமக்கு என்னென்ன மந்திரங்கள்லாம் தெரியுமோ அதெல்லாம் உட்காந்துட்டு குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது நம்ம சாண்டிங் பண்ணணுங்க. நம்ம கனெக்ட் ஆகணும். இந்த யூனிவர்ஸும் நாமளும் கனெக்ட் ஆகிற நேரம் அப்படின்னா இந்த நேரம் தாங்க. ஏன்னா எந்த ஒரு சவுண்டுமே இல்லாமல் நிசப்தமாக இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன சொன்னாலுமே அது பிரபஞ்சம் கேட்கும். நம்ம என்ன சொல்வோம் அப்படின்னு காத்துட்ருக்குமாங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம கனெக்ட் ஆகுவோம். அதனால் தீபம் ஏற்றி வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள்லாம் சொல்லிவிட்டு அதோட பிரணவ மந்திரம் ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை சொல்லி ஒரு 1/2 an hour, அதுக்கு மேலே என்னால் உட்காரவும் முடியலைங்க. இடுப்பு ரொம்ப வலிக்கும் எனக்கு. ஒரு இடத்துல சாயாமல் என்னால் உட்கார முடியாதுங்க. ஸோ அதனால் ஒரு 1/2 an hour chanting பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் இந்த பிரபஞ்சத்துக்கு சுத்தமான தண்ணி வச்சு நெய்வேத்தியமாக வச்சுட்டு, ஏன்னா நம்ம 1/2 an hour மந்திரம்லாம் சொல்லி நல்லா உருவேற்றிருப்போம் அந்த தண்ணியை நம்ம குடிச்செல்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதனால தான் வந்து ஸ்டீலில் கூட வச்சுக்கலாம் சொன்னேன். இப்போ அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்டேங்க. குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 5 மணியை போல் போயிட்டு நிலவாசல் தண்ணி தெளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீபம் வந்து ஒரு 1/2 an hour எரிஞ்சால் போதும். இப்போ பாருங்கள், கரெக்டாக நான் ஒரு 4:15க்கு ஏற்றினேன். இப்போ வந்து 4:45 ஆயிடுச்சு.
நான் போயிட்டு எனக்கு ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு காஃபி குடிக்கணுங்க. நான் ஒரு காஃபி பைத்தியம் அப்படின்னே சொல்லலாம். காலையில் எந்திரிச்சு காஃபி குடித்தாதான் எனக்கு அடுத்த வேலையே ஸ்டார்ட் ஆகும். நிறைய காஃபி குடிப்பேங்க, அடிக்ட்டுன்னே சொல்லலாம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியே வரணுங்க. நம்ம இந்த மாதிரி காஃபி குடிச்சு குடிச்சு ஒரு டைம் என்ன ஆகிடுது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மாதிரி செரிமான பிரச்சனை வந்து வாமிட் வர்ற அளவுக்கு ஆகிடுது. ஸோ ஒரு நாளைக்கு நான் ஒரு 5 காஃபி கிட்ட குடிப்பேன்னா இப்போ வந்து கம்மி பண்ணிட்டேங்க. ஒரு 4 காஃபி 3 காஃபி. ரொம்ப டென்ஷனாக இருக்கிறேன், கோவமாக இருக்கிறேன் அப்படின்னா ஒரு காஃபி குடிப்பேங்க. அது என்னுடைய பழக்கம். அது தப்பு தான் எனக்கே தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கணுங்க. நல்லா ஸ்ட்ராங்காக, எனக்கு வந்து லைட்டாக இருந்தால் பிடிக்காது. நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் சோஃபாவில் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு விளக்க குளிர வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் போயிட்டு நிலவாசல் கதவை திறக்க போகிறேங்க. அந்த காஃபி குடிக்கும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸ் இருக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் காஃபி அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து காஃபி குடிச்சிட்டு நம்ம தீபம் ஏற்றி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தீபத்தை வந்து குளிர வச்சிடணும். நம்ம பூனால் குளிர வைக்கலாம், இல்லை வந்து திரியை கீழே கூட இறக்கி விட்டுக்கலாங்க. இறக்கி விட்டுட்டு அந்த விளக்கு அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ நிலவாசல் கதவை திறந்துட்டு வெளியே வர பாருங்கள். எதுவுமே கேட்டு திறக்கல, எதுவுமே செய்யலைங்க. காலைல எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றிருக்கிறேன். இது ஏற்றலாமா கூடாதா? 48 நாள் தொடர்ந்து செஞ்சு பார்க்கலாம். எனக்கு சொன்னார், கதவை திறந்து விளக்கேற்றினாதான் சாமி உள்ளே வருமா, இல்லாட்டி உள்ளே வராதா, செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுற தோணியில் சொன்னார் அவர். ஸோ நானும் செஞ்சு பார்க்குறேன். நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த வளர்பிறை நாளில் எந்த நாளில் வேணாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம், தவறு கிடையாதுங்க. இதில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னால் குட்டி குட்டி தவளைங்கெல்லாம் உள்ளே வந்துடுதுங்க. சின்ன கேப் இருந்தால் கூட உள்ளே வந்தது. அதுதான் கேப் சீலர், அது வாங்கியிருந்தேன், அதுதான் வச்சுருக்கேன். இப்போ வந்து கதவை திறந்துட்டு, முன்னாடியெல்லாம் வந்து பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு தண்ணி தெளிப்பேன். இப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஆயிடுச்சுங்க. இந்த ஓஸ் வாங்கியிருந்தாங்க, செடிங்களுக்கு தண்ணி பிடிக்கிறதுக்காக வாங்கியிருந்தாங்களா, அதிலே வந்து குழாயிலே கனெக்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி வாசலில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி விட்டுட்டு கடைசியாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஒரு கப்பில் மஞ்சத்தூள் போட்டு அந்த தண்ணியை லைட்டாக தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுவேங்க. இப்போ தண்ணி தெளிச்சிட்டேன். கொஞ்சம் மஞ்சள், அதில் கொஞ்சம் ஜவ்வாது பவுடரும் பன்னீரும் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணி தெளிச்சுட்டு கோலம் போடுறேன். இன்னொரு டவுட்டு கூட கேட்டிருந்தாங்க, நைட்டி போட்டுக்கிட்டு நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றலாமா அப்படின்னு. கூடுமான வரைக்கும் நைட்டியை தவிர்த்துக்கிறது நல்லது. இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு எந்த வித இதுவுமே கிடையாதுங்க. அதாவது எந்த தோஷமுமே கிடையாது. உங்களுக்கு திருப்தியாக இருக்குன்னா எப்படி வேணால் செய்யுங்க. பெரும்பாலுமே வந்து நான் லாங் குர்த்தி தான் போட்டிருப்பேன். ஸோ அப்படியே வந்து கூட செஞ்சுப்பேன். நைட்டில் தான் செய்யணும், நைட்டில் செய்யக்கூடாது அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச செவ்வாய்க்கிழமைனா பொதுவாக இந்த கோலம் தாங்க போடுவேன், ஷட்கோண கோலம் போடுவேன். வாசலில் வந்து சரவண பவா அப்படின்னு எழுதலாமான்னா எழுதக்கூடாது. ஏன்னா நம்ம மிதிக்கிற இடம் அது, பூஜை அறையில் மட்டும்தான் போடணும்.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருக்கிறேன். கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கோலம் போட்டுட்டு நான் நிலவாசல் கதவை திறந்தவொடனே ஈற்று போட்டு விட்டேங்க. இப்போ கோலம் போட்டு வந்து குளிச்சுட்டு முதல்ல வந்து நிலவாசலில் தீபம் ஏற்றிக்கிறேன். 6 மணிக்கு முன்னாடியே நிலவாசலில் தீபம் ஏற்றிக்கிறேங்க. பொதுவாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நிலவாசலில் தீபம் ஏற்றுறேன். தினமுமே ஏற்றினா ரொம்ப நல்லது. நம்ம தான் பேசிக்காக கொஞ்சம் சோம்பேறிங்களாச்சே. அந்தந்த நாள் வந்தால் தான் செய்யணுன்றதை நம்ம மனசில் அப்படியே பதிஞ்சு போச்சுங்க. இதுவே கார்த்திகை மாதம்னா ரெகுலராக சாயந்தரத்தில் தீபம் ஏற்றிடுவேன். அந்த 30 நாளுமே தீபம் ஏற்றுவேன். இப்போ மார்கழி மாதம் அப்படின்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் அந்த மார்கழி ஃபுல்லாகவே தீபம் ஏற்றுவேன். ஸோ அதே மாதிரி வருஷம் ஃபுல்லாக ஏற்றணும்னு நினச்சாலும் அந்த சோம்பேறித்தனம் அப்படின்றது வந்து நம்மளை பண்ணிடுது. அதனால செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையாவது நிலவாசலில் கண்டிப்பாக தீபம் ஏற்றணும் அப்படின்னு பதிஞ்சு போச்சு. அது நம்ம ரத்தத்திலே ஊறி போன விஷயம். இப்போ கரெக்டாக வந்து 5:50 ஆகுதுங்க. இப்போ முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு, முருகர் படம் துடைக்கிறதுக்கு இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மாதத்தில் முதல் நாள் ரொம்ப விசேஷமான பரிகாரங்க இது. எப்பயுமே நான் என்ன பண்ணுவேன், கிராம்பு பட்டை அரைச்சி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பேன். அது காலி ஆயிடுச்சுங்க. கிராம்பு பட்டை வாங்கிட்டு வரணும். இருந்த ஒரு 4 கிராம்பு கொஞ்சம் பட்டையை போட்டு ஓரளவுக்கு நசுங்கினா போதுங்க. ஒன்றும் பாதியமாக நசுங்கினா கூட போதும். அதை வந்து நம்ம வாசலுக்கு வெளியே நிற்கணும். வெளியே நின்று உள்பக்கமாக அப்படியே ஊதி விட்டுணுங்க. இது ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள் அன்னைக்கும் செஞ்சுக்கிட்டே வர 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 ஒரேடியாக நல்ல மாற்றங்கள் வந்து ஒரேடியாக பணக்காரங்களாயிடும், ஒரேடியாக கோட்டீஸ்வரங்களாயிடுவோம் அப்படின்னு கிடையாது. நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தேவைக்கு பணம் வரும் அப்படின்றது ஒரு உண்மை. ஏதாவது ஒரு வழியில் ரொம்ப கஷ்டப்படுறோம், ஒரு 10 ரூபாய்க்கு கஷ்டப்படுறோம்ன்ற நிலமெல்லாம் இருக்காதுங்க. ஓரளவுக்கு கைக்கு பணம் அந்த ரொட்டேஷன்லேயே இருக்கும். அதை செய்ய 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 கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. நான் வந்து வாடகை வீட்டில் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தேன். இந்த புது வீட்டுக்கு வந்து இப்போ இந்த 2வது மாதம் தான் செய்கிறேன். முதல்ல 2 மாதம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்குமே கடவுளோட அனுகிரகம் வேணும், இந்த பிரபஞ்சத்தோட சக்தி நமக்கு வேணும். ஸோ நான் வந்து போன மாதத்துலேருந்து இப்போ ரெகுலராக செய்கிறேங்க. முருகர் படத்தை நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதே போல் இன்னைக்கு சதுர்த்தி திதியும் இருக்குது. விநாயகர் பெருமானுக்குரிய சதுர்த்தி திதியும் இன்னைக்கு இருக்குது. அப்படின்றதுனால என்கிட்ட இருக்கிற வெள்ளை இருக்க விநாயகரை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் பன்னீரில் தொடச்சிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெண்டே ரெண்டு அருகம்புல் வச்சுட்டு இன்னைக்கு பூஜை பண்ணிக்கிறேங்க. சாயந்தரம் வந்து கோவிலுக்கு போவேன். ஏன்னா 10:30 மணிக்கு மேலே தான் சதுர்த்தி திதி தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சாயந்தரம் இன்னைக்கு விசேஷமாக வழிபாடெல்லாம் செய்வாங்கன்னு சொன்னாங்க. பக்கத்தில் ஒரு விநாயகருக்கு ஒரு கொஞ்சம் தூரம் போனால் ஒரு விநாயகர் கோயில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதை போய் இன்றைக்கி சாயந்தரம் பார்க்கணுங்க. இப்போ விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு ஸ்வஸ்திக் போட்ட ஸ்டாண்டு, அது ஸ்வஸ்திக் மேலே விநாயகரை உட்கார வச்சோம்னாலே ரொம்ப விசேஷங்க. வச்சுட்டு ரெண்டே ரெண்டு அருகம்புல் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு, ஏன்னா நம்ம வீடு சுற்றி அருகம்புல் இருக்குது, ஆனால் சுத்தமான இடத்துல இருக்கிற அருகம்புல் மட்டும்தான் நம்ம எடுக்கணும். ஒரு 4-5 அருகம்புல் எடுத்துகிட்டு வந்து கழுவிட்டு அதை வச்சுட்டு ஒரு பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணிவிட்டு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. ஒரே ஒரு அபிஷேகம் தான் பண்ணிக்க போகிறேன் இன்னைக்கு.
பொதுவாக சொல்லுவாங்க, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வேல் வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்றது நிறைய பேர் இன்னுமே அந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. வேல் வந்து கூர்மையான ஆயுதம், வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க வேல் வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். சின்னதாக நம்ம கை கடக்கமான ஒரு வேலை வச்சுட்டு அதுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிட்டு நம்ம வழிபாடு செய்யலாம். வேலுண்டு வினை இல்லை. அதாவது நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு முருகப்பெருமான் கிட்ட கேட்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் வர்றதுக்கு முன்னாடியே வேல் அமைச்சு விட்டுருவாராம். வேல் வந்து ஸ்பீடாக வந்து நம்மளை காக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. நம்ம வாழ்க்கையில அனுதினமும் ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் அதனால மனக்கவலைகளையும் நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த பிரச்சனைகளும் கவலைகளும் தீர செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானை வணங்கினாலே போதுங்க, நம்மளுடைய வேண்டுதல்கள் உடனடியாக பலிக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற சிறப்பான பரிகாரங்கள் நம்மளுடைய சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. செவ்வாய்க்கிழமையில வீடு, பூஜை ரூமு இதெல்லாமே சுத்தம் செஞ்சுட்டு முருகர் படத்துக்கு வாசனையான மலர்களால் நம்ம அலங்காரம் பண்ணி வேல் வச்சிருந்தோம் அப்படின்னா வேலையும் சுத்தம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். கண்டிப்பாக வேல் வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு அபிஷேகமாவது பண்ணணுங்க. உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் நிறைவேறாம இருக்கா? கடவுளை நினைச்சு இந்த வழிபாட்டை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, நிச்சயமாக நல்ல பலனை பெற முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, முருகப்பெருமானை நினைச்சு பக்தியோடு வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய நியாயமான ஆசைகளை அவர் நிறைவேற்றுவார் அப்படின்றதும் நிதர்சனமான உண்மைங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா நியாயமான ஆசையா இருக்கணும். நான் உடனே லட்சாதிபதி ஆயிடணும், உடனே கோடீஸ்வரன் ஆயிடணும் அப்படிலாம் வேண்டக்கூடாது. விரலுக்கேற்ற வீக்கம். நம்மளுடைய நியாயமான ஆசை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக முருகப்பெருமான் நிறைவேற்றுவாருங்க. இப்போ வேலுக்கும் முருகருக்கும் ஒரே அபிஷேகம், பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் தான் பண்ணணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியை எடுத்து அபிஷேகம் பண்ணால் கூட போதும். ஏன்னா நம்ம ரொம்ப குட்டியாக தான் வச்சுருப்போம் சிலைகள். அதுக்கு வந்து சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க. நம்ம திருப்திக்காக தான் நிறைய அபிஷேகங்கள்லாம் பண்ணுறது. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் இருக்குது. இன்னைக்கு ஒரே அபிஷேகம் பால் அபிஷேகம். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமான நேரம். 6 to 7 செவ்வாய் ஓரைக்குள்ளே அந்த தீபமெல்லாம் ஏற்றணும் அப்படின்றதுக்காக கடகடை நான் செஞ்சிட்டு இருந்தேங்க. ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுத்தமான பன்னீர் வச்சு நல்லா துடைச்சிட்டு ஜவ்வாது அத்தர்லாம் போட்டு நல்லா கம கம கமன்னு அழகாக இவங்களை வந்து ரெடி பண்ணுறாங்க. எப்பவுமே நான் வந்து பூஜை அறையை திறக்கும் போது கமகமன்னு ஒரு வாசனை வரும், நல்லா ஜவ்வாது வாசனை வருங்க. இப்போ அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அவங்கள வந்து எப்பவுமே திருநீருக்கு மேலே தாங்க உட்கார வைப்பேன். ஒரு சிலர் வந்து வேல் வந்து அந்த கூர்மையாக இருக்கும் அடிப்பகுதி, அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா பச்சரிசிக்குள்ளே சொருகி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா திருநீருக்குள்ளவும் சொருகி வைக்கலாம். எனக்கு வந்து அடியில் வந்து அந்த மணம் மாதிரி இருக்கிறதுனால அப்படியே நான் திருநீர் போட்டு சின்ன காப்பர் தட்டில் வந்து வச்சிடுறேங்க. வேல் வழிபாடை யார் ஒருத்தர் ரெகுலராக செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாமே வந்து ஒரு நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒழிந்து முன்னேற்றம் உண்டாகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. வேல் பூஜையில மந்திரத்தை நம்ம எப்படி சொல்லலாம், இல்லை புதுசாக நீங்கள் வேலை வாங்கி வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா எப்படி செய்யலாம் அப்படின்னா, முதல்ல ஒரு சின்னதாக ஒரு வேல் வாங்கணுங்க. இதை வந்து நேரடியாக நம்ம வாங்குறதை விட நம்மளுடைய குருவோ அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க மூலமாக வாங்கணும். இதனால அவங்களோட ஆசீர்வாதத்தோட அந்த வேலை நம்ம பெறுறோங்க. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு வாங்கிட்டு போயிட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து முருகரோட பாதத்தில் வச்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்து நம்ம அந்த வேலுக்கு வந்து கொண்டு வரோம் அப்படின்னா தொடர்ந்து 9 நாளோ 11 நாளோ 48 நாளோ அபிஷேகம் பண்ணணும். 48 நாள் பண்ண முடியாது அப்படின்றீங்களா? குறைந்தபட்சம் 6 நாளாவது தொடர்ந்து அபிஷேகம் பண்ணுங்க. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. பால் ஒரு நாளைக்கு, பன்னீர் ஒரு நாளைக்கு, தயிர் ஒரு நாளைக்கு, மஞ்சள் ஒரு நாளைக்கு, சந்தனம் ஒரு நாளைக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணி வேல் வழிபாடு செய்ய தொடங்கலாங்க. இப்போ வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதை வந்து அதாவது திருநீருக்கு மேலே ஒரு விளக்கு ஏற்றுனாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். இன்னைக்கு கிருத்திகை, அதோட வந்து செவ்வாய்க்கிழமை, மாசத்தோட முதல் நாள் சதுர்த்தி திதியும் சேர்ந்து வந்திருக்குது. ரொம்ப விசேஷமான நாள். இந்த மந்திரத்தை சொல்லும் போது ஓம் சண்முகாய நமக அப்படின்னு நான் சொல்றேன். கரெக்டாக கவுளி சத்தம் கேட்டதுங்க. சண்முகாய அப்படின்னு நான் சொல்லி முடிக்கல, கவுளி சத்தம் அப்படியே நிறுத்திட்டேன். எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப் போன மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்படியே நிறுத்திட்டு அதுக்கப்புறம் சொன்னேன். அப்போ இந்த தீபத்துக்கு எவ்வளவு சக்தின்றது என்னால் ஃபீல் பண்ண முடியுது. இப்போ சொல்ல போது கூட அப்படியே எனக்கு ஒரு மாதிரி உடம்புல அப்படியே சூடாகி வறட்சி நிற்கிற மாதிரி இருக்குங்க. அது சொல்லும் போது கரெக்டாக அந்த இடத்துல பள்ளி சொல்லிச்சுங்க. இதுவே எனக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான எண்ணமாயிடுச்சு. எத்தனை பேர் இந்த வீடியோ பார்த்தீங்க, எத்தனை பேர் இந்த தீப வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. யாரெல்லாம் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ நான் வீடியோ போடுறேன், இதில் வந்து பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். இது வரைக்குமே எனக்கு வந்து இதுலேருந்து காசு எதுவும் வரலைங்க. இனிமே தான் வரணும். அதுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் வேணும். வீடியோ எந்த அளவுக்கு போகுதோ அப்போதாங்க எனக்கு வந்து காசு வரும். எனக்கு உங்ககிட்ட சொல்கிறதுக்கு நான் இப்போ வரைக்குமே எனக்கு ஒரு $30 தான் சேர்ந்துருக்கு. இன்னும் $70 சேரணும்னா எனக்கு எத்தனை மாதம் ஆகும்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு இதனால் ஒரு ஒரு வருமானம் வந்தது அப்படின்னா இன்னுமே வந்து இன்ட்ரெஸ்டோட நம்ம அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து எப்பவுமே வந்து செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றுறது, எப்போ வெற்றிலை கிடைக்குதோ அப்போ ஏற்றிப்பாங்க. தொடர்ந்து 6 வாரம் அப்படிலாம் கிடையாது. வெற்றிலை கிடைக்கும் போது வெற்றிலை தீபம் ஏற்றிடுவேன். இன்னைக்கு வந்து வெற்றிலையும் கிடைச்சது. ஒரு தட்டில் ஷட்கோண கோலம் போட்டேன். சரவண பவா அப்படின்னு எழுதுன்னு அதில் வெற்றிலை வச்சேன். நடுவில் வந்து ஒரு கப்பில் திருநீர் போட்டு அந்த திருநீர்லேயும் ஷட்கோண கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு, அதில் வந்து நெய் விட்டுருக்கிறேன். கொஞ்சம் ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு போட்டு தீபம் ஏற்றிருக்கிறேன். நெய்வேத்தியமாக வந்து இன்னைக்கு சுக்கு மிளகு இதெல்லாமே போட்ட பானகம் செஞ்சு வச்சுருக்கிறேன். ஒரு கிளாஸ் பாலும் அதோட வந்து பழமும் வச்சுருக்கிறேன். இதுதான் எனக்கு நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். வச்சுட்டு ஓம் சண்முகாய நமக அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லணுங்க. நான் பூஜை பண்ணும்போதே கந்த சஷ்டி கவசம் அது வந்து மனப்பாடமாக எனக்கு தெரியும் அப்படின்றதுனால மனப்பாடமாக அதை சொல்லிடுவேங்க. வேல்மாறல் வந்து நான் பார்த்து தான் படிக்கணும். இல்லை போட்டு விட்டுட்டேன் ஃபோன்லேயோ டிவிலையோ போட்டு விட்டுட்டேன்னா அப்படியே கூடவே படிப்பேன். அதை வந்து அப்படியே மனப்பாடமாக சொல்ல எனக்கு தெரியாதுங்க. ஸ்டார்டிங் ப்ராப்ளம், அந்த ஸ்டார்ட் தெரிஞ்சதுன்னா ஃபுல்லாகவே முடிச்சிடுவேன். அதே மாதிரி வேல்மாறலும் ஃபோனில் போட்டு விட்டுட்டு அது கூடவே படிச்சுட்டு இருந்தேங்க. இது எல்லாமே பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டு 108 தரம் அதுக்கு வந்து ஜெபமாலை வச்சுருக்கேங்க. 108 தரம் ஓம் சண்முகாய நமக அப்படின்ற மந்திரத்தை நான் சொல்ல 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 வாசலில் கௌலி சத்தம் அப்படி கேட்டது. நான் வந்து ஸ்பீடில் வச்சுருக்கிறேங்க, இந்த சவுண்டு உங்களுக்கு கேட்காது. ஸோ அந்த சத்தம் நல்லாவே கேட்டுதுங்க. கதவு சாத்திட்டனால லைட்டாக எனக்கு கேட்கும், வீடியோவில் கேட்கறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு இந்த பூஜை பண்ணும்போது கவுளி சத்தம் நல்லா போடுதுங்க. இப்போ வந்து சண்முகாய நமக சண்முகாய நமக அப்படின்னு சொல்லி 108 தரம் பூக்களாலே அர்ச்சனை பண்ணிக்கிட்டேன். கண்ணை திறந்து எப்பவுமே நம்ம பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அந்த தீப ஒளியை பார்த்துட்டு அந்த சண்முகாய நமக அப்படின்னு சொல்லணுங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுற தப்பு என்னன்னா, கோவிலுக்கு போகும்போது ஆரத்தி காட்டும் போது கண்ணை மூடிக்கிறாங்க. அந்த மாதிரி கண்ணை மூடிக்க கூடாதுங்க. ஆரத்தி காட்டும் போது அந்த ஆரத்தி ஒளியில அந்த சாமியை நம்ம பார்க்கணும். பொதுவாக கருவறையெல்லாம் வந்து இருட்டாக தான் இருக்கும், ஒரே ஒரு விளக்கு தான் எரிஞ்சிட்டு இருக்கும். ஒரு அணையா விளக்கு அப்படின்னு ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும். இந்த கற்பூர ஆரத்தியில காட்டும் போது அந்த சாமியை பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமா இருக்குங்க. நம்ம அதை ஃபீல் பண்ணி பார்க்கும்போது அது வார்த்தையால எனக்கு சொல்ல முடியல. இப்போ வந்து மணி 7 மணிக்குள்ள பூஜையை பண்ணி முடிச்சுட்டேங்க. 2 கிராம்பு போட்டு பச்சை கற்பூரம் போட்டு கற்பூரம் ஏற்றி நம்ம நிலவாசல்லேருந்து காமிச்சிக்கிட்டே வரணும். நிலவாசலில் காமிக்கும்போது நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குல தெய்வமே வசி வசி, இது ரெகுலராக நான் சொல்கிறது. அதே போல் வந்து பூஜை அறையில் நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையும் இந்த கற்பூர ஆரத்தையும் அந்த இதுவை நம்ம காட்டினங்க. அந்த கற்பூரமும் அந்த கிராம்பும் எரியும் போது நல்ல ஒரு வாசம் வரும். அந்த வாசம் நம்ம வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு குறிப்பாக ஒவ்வொரு கதவுகளோட பின்பகுதியை நம்ம காமிச்சிடுங்க. வந்து பூஜை ரூமுக்கு காமிச்சிட்டு முருகப்பெருமானுக்கு காமிச்சிட்டு பாருங்கள். அந்த கிராம்பு தான் கற்பூரம்லாம் எரிஞ்சு முடிஞ்சிச்சு. அந்த கிராம்பு அந்த இது வரைக்கும் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது பாருங்க. நல்ல ஒரு அரோமா வந்ததுங்க. அது சுவாசிக்க சுவாசிக்க காலையில் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல ஒரு எனர்ஜியாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு எல்லாமே காமிச்சிட்டு பூஜை வந்து நல்லபடியாக 7 மணிக்கெல்லாம் முடிச்சிட்டுங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து அந்த பானகமும் பாலும் பூஜை அறையிலே இருக்கும். அதுக்கப்புறமா எடுத்து அதை நெய்வேத்தியமாக வீட்டில் இருக்கிறவங்க யாராவது சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்லாம், இல்லாட்டி பூஜை பண்ணுற நம்மளே கூட சாப்பிடலாங்க. இந்த விநாயகருக்கு மேலே அந்த ஒயிட் கலர் பூ வைக்கிறேன், அது நிற்கவே மாட்டேங்குதுங்க. லப்பர் பேண்ட் போட்டும் நம்மளால் வைக்க முடியல. ஒரு சின்ன டேப் ஒட்டி ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணுங்க. ஒரு வழியாக வச்சுட்டேங்க நான். அது வச்ச பிற்பாடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இன்னைக்கு இந்த திருநீர் இருக்குது பார்த்தீங்களா, இன்னைக்கு ஃபுல்லாக அது அப்படியே இருக்கட்டும், பூஜை அறையிலே இருக்கணுங்க. நாளைக்கு காலையில் இதை வந்து நம்ம திருநீர் பாக்ஸில் போட்டுட்டு தினமுமே இந்த திருநீரை நம்ம வச்சுக்கிட்டே வரணும். நம்ம இதை வைக்கும்போது ஓம் சண்முகாய நமக சண்முகாய நமகான்னு சொல்லி நம்ம வச்சுட்டு எந்த ஒரு விஷயமா ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு இல்லை ரெகுலராக நம்ம ஒரு கடைக்கு போகிறோன்னா கூட இந்த திருநீரை வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற எல்லாருமே வச்சுக்கலாங்க. தொடர்ந்து இதை வச்சுக்கிட்டே வர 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 நமக்கு லாபம் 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 தாங்க. நமக்கு நஷ்டம் அப்படின்றதே வராது. நம்மளுடைய நியாயமான ஆசை எதுவாக இருந்தாலுமே முருகப்பெருமான் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பாருங்க. இவரை நம்பணும் அப்படின்னா ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். முதல்ல நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியாது. நான் முருகப்பெருமான் வேண்டிட்டு தான் படுத்தேன். காலையில் அலாரம் வைக்க மாட்டேன், எதுவுமே வைக்க மாட்டேன். 4 மணிக்கு எழுப்புறது உன்னுடைய வேலை. சத்தியமான உண்மை. யார் நம்புறீங்க யார் நம்பலன்னு எனக்கு தெரியலைங்க. கரெக்டாக 3:50க்கு எனக்கு முழிப்பு வந்துடுச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே முழிச்சிருந்தே படுத்துன்னுட்டு 4 மணிக்கு கரெக்டாக எந்திரிச்சிட்டேங்க. எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இந்த பூஜையை ஆரம்பித்து 7 மணிக்கு மன நிறைவாக இந்த பூஜை பண்ணேன். இந்த பூஜை பண்ணதுக்கு முருகரோட ஆசீர்வாதம் தான் அப்படின்றத நான் மனப்பூர்வமாக நம்புகிறேங்க. இதை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க எனக்கு தெரியலைங்க. முருகரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், நான் செய்த பூஜைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.